வணக்கம், எஸ்ஜே மாந்திரிகம். இந்த மாந்திரிகத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மூலிகை வந்து துர்க்கை மூலிகை என்று சொல்லக்கூடிய கிளுகிளுப்பை, பேய் விரட்டி, நரி விரட்டி, இந்த மூலிகை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மூலிகை வந்து எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கெட்ட ஆவிகள், அதுக்கப்புறம் ஆத்மாக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து பேய் நடமாட்டம், பிசாசு நடமாட்டம், வாஸ்து சரியில்லை, அதுக்கப்புறமா வந்து வாஸ்து சரியில்லை, அதுக்கப்புறம் வந்து கெட்ட கனவாக வருது, அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்களானாக்கா கிணவுல வந்து எனக்கு இது பண்ணுது, கை காலை இழுக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்களானாக்கா எல்லாருமே வந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரியே இருக்குது வீட்டுக்குள்ளே. நைட்டானால் வந்து நான் படுத்துக்கிட்டு இருந்தாக்கா மேலே வந்து அப்படியே மெரிக்குது, நெஞ்சு மேலே உக்காருது, உடம்பு மேலே உக்காருது, வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்காக இந்த மூலிகையை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்களானாக்கா உங்களுக்கு ஆரம்பமே செவ்வாய் வாரம் தான். காலையில் ஆறு மணிக்கு, ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த இந்த செ செடியை வந்து ஆணி வேர் புடு ஆணி வேர் வந்து அறுபடாமல் பிடுங்கிக்குங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்களானாக்கா பன்னீர், இதெல்லாம் போட்டு சுத்தமாக கழுவுங்க. கழுவிட்டு வெள்ளை துணியால் வந்து அதை சுற்றுங்க. சுற்றி இதை கொண்டு போய் சின்னதாக வந்து கலசம் மாதிரி வாங்குங்க. சின்ன சின்ன கலசம், மண் பாத்திரமாக இருக்கலாம், இல்லை வந்து செம்பு பாத்திரமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா வேறு ஏதாச்சும் ஒரு பாத்திரம் மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த கலசத்துக்குள்ளே வந்து இதை போடுங்க. இதை போட்டுட்டு இது கூட வந்து தகுடு எழுதணும். யார் எப்போது எதுக்காக வந்திருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்றது வந்து அந்த தகட்டில் எழுதுங்க. செம்பு தகட்டால் எழுதுங்க. எழுதி அதுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களானாக்கா இதுக்கு வந்து எட்டி தைலம் தேவைப்படும். எட்டி தைலம், எட்டி மரத்தினுடைய விதைகளை வந்து அதை வந்து அது வந்து தைலமாக வந்து ச இறக்கி கொடுப்பாங்க. அந்த தைலத்தை கொண்டு போய் அந்த வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா எட்டு தி திசைக்கும் ச நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்து கொடுங்க. எட்டு திசைனா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கீழே வந்து நாலு புதைக்கணும், வீட்டு உள்ளே வந்து நாலு திசையில் நாலு பக்கம் நாலு மாட்டணும். அதுக்கு உண்டான வழியை செய்து கொடுங்க. அவங்களுக்கு தாய்த்து செய்து கொடுக்குறதுனால அவங்களுடைய பேரை எழுதுங்க. முதல்ல தகட்டில் பேரை எழுதி அந்த பேர் மூலியமாக என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு போட்டு இந்த இந்த ஆணி வேர், இந்த வேர் இருக்குங்களே, அந்த வேரை கொண்டு வந்து அதை சுத்தமாக அதை அலசி நான் சொன்ன மாதிரி வந்து எல்லாமே செய்து அதுக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்து இதை நல்லபடியாக அவங்களுக்கு கழுத்தில் போடுறதுக்கு கொடுத்து அனுப்பி வைங்க. இது செய்து முடித்த உடனே அவங்களுக்கு அது அன்றைக்கி நைட்டே அவங்க போய் படுக்கிறாங்க, அந்த வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த தூக்கம் நல்லபடியாக வரும். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆத்மா துஷ்ட ஆத்மாக்களெல்லாம் வெளியில் போகும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். இதை செய்து கொடுங்க, நல்லபடியாக செய்து கொடுங்க. மாந்திரிகத்துக்கான உண்டான எல்லா வேலையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண சொ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மூலிகையும் தேடி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்து சொல்லி உங்களுக்கு கொடுக்குறேன். இதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் வந்து எப்படி கருவமத்தத்தை வச்சு எப்படி அவங்க ஒரு ஒரு ஒருத்தர் எதிரி எதிரிங்களை இல்லை துரோகிங்களை எப்படி அழிக்கிறது, அவங்கள எப்படி வந்து பேதனம் பண்ணுறது. பேதனைன்னா தவறான வேலை தான், சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். பேதனை செய்கிறதுக்கு உண்டான எதிரி துரோகிங்களை எப்படி அழிக்கிறதுன்றதை வந்து அடுத்த பதிவில் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.